சம்மர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்கிறதுனால அவங்களுடைய ஸ்கின்னை வந்து ரொம்பவே ப்ரொடெக்டிவாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்லேயே கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக சில விஷயங்கள் பண்ணோம் அப்படின்னாவே அவங்களுடைய ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் நம்மளால் வந்து பார்த்துக்க முடியும். அதுக்காக தான் இந்த தடவை மறுபடியும் வந்து குளியல் பொடி எல்லாமே வந்துட்டு ஆர்டர் வந்து நான் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு வந்து ரொம்பவே பாடி ஹீட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து ரீஆர்டர் வந்து போட்டிருந்தேன். ஸோ பேக்கெட் வந்து எல்லாமே நம்ம எதிர்பார்த்த மாதிரி அதே மாதிரி பேக்கெட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிருந்தது. ஸோ இது வந்து காம்போ ஆஃபரில் தான் போட்டிருந்தேன். இதில் வந்து கத்தாழை, கரிசலாங்கண்ணி இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே இருக்கும். ஒரு 12 பேக்கெட் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நான் ஆர்டர் வந்து நான் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கின் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். ஸ்கின் வந்து ரொம்பவே சாஃப்டாக வந்து இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். குழந்தைங்க வந்து ரொம்ப இந்த வெயிலுக்கு வந்து டேன் ஆகாமல் அவங்களுடைய கலர் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இது ஃபுல்லாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ உங்களுடைய குழந்தைங்களுக்கு இந்த சம்மர் டைமில் வந்துட்டு நல்லா எண்ணெய் தண்ணி வந்து தேய்ச்சி வந்து ஊற்றுங்க. அதே மாதிரி 2 டைம் 3 டைம் அப்படிங்கிறது ஒரு நாளுக்கு வந்து குளிக்க வைங்க. அது வந்து கண்டிப்பாக மார்னிங் வந்து ரொம்ப வெயில் வர்றதுக்கு முன்னாடி 10 மணிக்கு முன்னாடி குளிக்க வச்சிருங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்து ஒரு 5 மணிக்கு மேலே வந்து குளிக்க வச்சுறதுக்கு பழக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை பயிறு. இதை வந்து நான் வீட்லேயே காய வச்சு மிக்சியில் வந்து பொடிச்சு வந்து நான் எடுத்திருக்கேன். பச்சை பயிரில் முட்டையினுடைய வெள்ளை கரு மட்டும் ஆட் பண்ணி நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு நாள் வெயில்லையோ மற்ற 2 நாள் வந்து நிழல்லையோ உலர்த்தி காய வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நீங்கள் மிக்சி ஜாரில் வந்து நீங்கள் பொடிச்சிங்க அப்படின்னா நைஸ் பேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து பொடிஞ்சிரும். இது வந்துட்டு உங்களுடைய பேபியினுடைய ஸ்கின்னை வந்து ஸ்கின் டோனை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். பர்த் அப்போ என்ன கலரில் வந்து அவங்க இருந்தாங்களோ அந்த கலர் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பச்சை பயிறு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியான தன்மையும் இருக்கும், வாசனையாகவும் வந்து இருக்கும். ரொம்ப போட்டு ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி ஸ்க்ரப் பண்ணிடாதீங்க. சின்ன குழந்தைகளுக்கு நல்லா மைல்டாக வந்து அவங்களுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறமா வாஷ் பண்ணீங்க அப்படின்னா பாடி நல்ல ஒரு இதில் வந்து இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவாரம் பூ. இதுவுமே வந்துட்டு நம்ம பக்கத்துலேயே வந்து பறித்து நிழல்ல காய வச்சு அதுக்கப்புறமா நான் வந்து பொடி வந்து பண்ணியிருக்கேன். ஸோ 100 கிராம் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு 50 கிராம் போல் வந்துட்டு ஆவாரம் பூ வந்து எடுத்திருக்கேன். இதுவுமே நல்லா வந்து ஒரு ஸ்கின்னை வந்து பொலிவாக வச்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நார்மலாக வெறும் ஆவாரம் பூ மட்டுமே நீங்கள் இப்போ வந்து போட்டு குளிக்கலாம், ஸ்கின்க்கு ரொம்பவே சூப்பராக வந்து இருக்கும். இது வந்து பன்னீர் ரோஸு. இது வந்து நான் சந்தையில் வாங்கிட்டு வந்துட்டு இதுவுமே 3 நாள் வந்து நல்லா நிழல்ல உலர்த்தி காய வச்சுருக்கேன். கண்டிப்பாக இதை வந்து சுத்த வெயிலில் 10 மணி 12 மணி வரைக்கும் எல்லாம் வந்து வெயிலில் வைக்கவே கூடாது. அதில் எந்த யூஸுமே இல்லை. நிழல்ல நல்லா உலர்த்துங்க, இல்லை அப்படின்னா மைல்டான வெயிலில் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறமா சந்தனம் வந்து நான் இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ நல்ல ஒரு ஸ்மெல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இது பத்தாதுக்கு குளிர்ச்சியும் கூட. ஸோ இந்த சம்மருக்கு உங்களுடைய பாடியை ரொம்பவே கூலாக வச்சுக்கிறதுக்கு இந்த சந்தனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அண்ட் அதுக்கப்புறமா நான் ஆட் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேப்பிலை பவுடர். இது வந்து நான் காய வைக்கிறதுக்கு எனக்கு முடியல. ஸோ அதனால சரி நம்ம பேக்கெட்ஸ்லேயே வாங்கிடலாம்னு சொல்லி வந்து போட்டிருந்தேன். இது வந்து ஒரு 10 கிராம் அந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்தீங்க அப்படின்னாவே போதுமானது தான். ஸோ கிருமி ஏதாவது இருக்குது, ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாம் வருது அப்படின்னா அதுக்கு வேப்பிலை பவுடர் நல்லாவே ஒரு ரெமடியாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஆரஞ்சு தோல் பவுடர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 50 கிராம் போல் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து தம்பியும் இருக்கிறதுனால 2 பேருக்கும் வந்து நான் இந்த குளியல் பொடி வந்து எடுத்து வைக்கணும். ஸோ இதை வந்து நான் இப்போ ஆட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கிற எல்லாத்தையுமே வந்து கட்டி இல்லாமல் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் வந்து பசங்க வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு மீசை வளர்றது அந்த மாதிரி குட்டி குட்டி முடிகள் வந்து வளராமல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பொட்டப்பிள்ளை நீங்கள் அவங்களுக்காக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வந்து மஞ்சள் வந்து சேர்த்துக்கோங்க இப்போவே, அது வந்து தப்பில்லை. விரலி மஞ்சள் கிடைச்சாலும் ஆட் பண்ணிக்கோங்க, அது இன்னுமே நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும் உங்களுடைய ஸ்கின்னை. ஆரஞ்சு தோல், எலுமிச்சம்பழ தோல் இது எல்லாமே வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் கிடைச்சிது அப்படின்னா குட்டி குட்டியாக பீசஸாக வந்து கட் பண்ணி காய வச்சு பொடிச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வீட்டில் அரைக்கும் போது என்னென்னா ரொம்ப நைஸாலாம் வந்து நம்மளுக்கு கிடைக்காது, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பவுடராக வாங்கி மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சாஃப்டாக வந்து இருக்கும். ஸோ 2 டைம் வந்துட்டு நீங்கள் குளிக்க வைக்கிறீங்க பேபியை அப்படின்னா ஒரு தடவை சோப்பும் அண்ட் ஒரு தடவை வந்து குளிக்க வைக்கும்போது இந்த மாதிரி குளியல் பொடியும் போட்டு நீங்கள் குளிக்க வச்சிங்க அப்படின்னா ஸ்கின் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது பாப்பாவுக்கு நான் தனியாக எடுத்துட்டு அதில் வந்து அவளுக்கு தேவையான கஸ்தூரி மஞ்சள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் துவளப்பொடி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. துவளப்பொடி வந்துட்டு உங்களுடைய ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டான ஒரு ரெமடியாக வந்து இருக்கும். ஸோ பிறந்த குழந்தைகள்லேருந்து 5 வயசு வரைக்கும் தாராளமாக வந்து தவளைப்பொடி வந்து நீங்கள் போடலாம். அதை போட்டு குளிக்க வச்சோம் அப்படின்னாவே அவ்வளோ ஒரு நல்ல ஸ்மெல்லாக வந்து இருக்கும். அந்த டே ஃபுல்லாக அந்த அரோமா வந்து அப்படியே வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். ஈவன் நான் வந்துட்டு ஒரு 10th வரைக்கும் போகிற வரைக்குமே அம்மா வந்து அதை எனக்கு வந்து மெயின்டைன் பண்ணாங்க. ஸோ ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாம் எதுவுமே வராமல் உங்களை ரொம்பவே ப்ரொடெக்டிவாக வந்து வச்சுக்கும். ஸோ இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு தம்பிக்கு தனியாக, கஸ்தூரி மஞ்சள் தனியாக வந்து மிக்ஸ் பண்ணாமல் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து இதை எடுத்து வச்சிட்டேன். நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இதை நீங்கள் தண்ணியிலையும் குழைக்கலாம், இல்லை அப்படின்னா பால்லையும் வந்து நீங்கள் குழைச்சிக்கலாம். ஸோ ஃபேஸ் பேக்காக போடுறதா இருந்துச்சு அப்படின்னா கெட்டியான தயிரில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்கு, ஃபேஸ் இதெல்லாமே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா சூப்பர் அண்ட் பிரைட்டாக வந்து இருக்கும். ட்ரை பண்ணி வந்து பாருங்கள்.